இந்த கோயிலுக்கு தொடர்ந்து வரனால உங்களுக்கு சுக்கிரன் சக்தியும் குபேர சக்தியும் நிறையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயிலுக்குள்ள வந்தீங்கன்னாலே உங்களுக்கு மூணே மூணு சன்னதி தான் தெரியும். நான் சொன்ன மாதிரி இங்க 3 கடவுள்கள் இருக்காங்க. இந்த கோயில் எந்த அளவுக்கு பழமையானதுன்னா சுமார் 6500 வருடங்களுக்கு முன்னாடி இந்த கோயில் கட்டப்பட்டுச்சு. யாராலன்னா சோழர்கள் காலத்துல இது கட்டியிருக்காங்க. கமலவரத ராஜ பெருமாள் அப்படிங்கிறவங்க. இவங்க எந்த அளவுக்கு சக்தி மிக்கவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனுக்கே பிரம்மஹித்தி தோஷம் நீக்கி அருள் புரிஞ்சவர். அதனால இந்த கோயிலுக்கு வரவங்க நீங்க எந்த தோஷத்தோட வந்தாலுமே அது நிவர்த்தி ஆகுங்கிறது நம்பிக்கை. இந்த தாயாரை தொடர்ந்து 9 வாரங்கள் திருமஞ்சனம் சாற்றி நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கோடிக்கணக்கான சுக்கிர சக்தியும் குபேர சக்தியும் வந்து சேரும்னு சொல்லப்படுது. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா மணி 5 ஆகிட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு கோயிலுக்கு தான் நம்ம கிளம்பி போயிட்டு இருக்கோம். பொதுவாகவே நிறைய பேருக்கு வாழ்க்கையில் முன்னேற்றமே இருக்காது, பணம் சம்பாதிக்கல நிறையா தடைகள் இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த கோயில் ஒரு சிறந்த வரப்பிரசாதம்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் செங்கல்பட்டு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த கோயிலோட பேர் அரசர் கோயில் ஆறுவிரல் சுந்தர மகாலட்சுமி திருக்கோயில். இந்த கோயிலை பற்றி நிறையா பேருக்கு எதுவும் தெரியாது. ஸோ அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நிறையா விஷயங்கள் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த தாயார் யார், இவங்களை தொடர்ந்து நம்ம வந்து வழிபடுறதுனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்குங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ மணி 5 ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்ப வேண்டிய நேரம் அது. இப்போ கிளம்புனா தான் ஒரு 7 மணிக்குள்ளே செங்கல்பட்டு போய் ரீச் ஆக முடியும். போகிற வழியில் இன்னும் நிறைய விஷயங்களை நான் பேசுவோம், வாங்க போகலாம். செங்கல்பட்டு கோயிலுக்காக கிளம்பி போயிட்டு இருந்தோம். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பனியாக இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அது ஏப்ரல் 4ஆம் தேதி 5ஆம் தேதி நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ சென்னை ஃபுல்லாக அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஒரு பனி மூட்டத்தை உங்களால் பார்க்க முடியுமா? நம்ம ஊட்டிலேயோ கொடைக்கானல்லையோ இல்லை, நம்ம சென்னையில் தான் இருக்கோம். காலையில் மணி சரியாக இப்போ ஒரு 6 மணி ஆகுது. சரியான பனி இந்த சைடு ஃபுல்லாகவே. கிளம்பாக்க வரைக்குமே பெருசாக எந்த இடத்துலையும் பனியெல்லாம் பார்க்க முடியல. கிளம்பாக்க தாண்டினதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய பனி இருக்குது.
ஹெல்மெட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு மிஸ்டாக இருக்குன்னு. பனி ஃபுல்லாகவே வந்து பனியால் இதாகிடுச்சு. சுத்தமாக எனக்கு கண்ணாடியிலேருந்து வெளியில் பார்க்கவே முடியல.
சென்னையிலேருந்து கிளம்பி இந்த கோயிலுக்கு கரெக்டாக ஒரு 7 மணிக்கெல்லாம் நாங்கள் வந்துட்டோம். இந்த கோயில் தான் அரசன் கோயில், ஆறுவிரல் சுந்தர மகாலட்சுமி திருக்கோயில். இந்த கோயில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ரொம்பவே வந்து சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை தொடர்ந்து வழிபட்டு வரவங்களுக்கு நிறைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கிடைக்குதுன்னு சொல்லப்படுது.
அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ கூட்டம். கிட்டத்தட்ட ஒரு 40-50 கார்கள் இந்த இடத்துல நிற்கிது. இன்றைக்கி ஏப்ரல் 5ஆம் தேதி நாங்களும் இன்றைக்கி தான் வந்திருக்கோம். எங்களுக்கு எப்படி இந்த கோயிலை பற்றி தெரியும்னா, நற்பவிங்கிறவர் அவரோட யூடியூப் சேனலில் இந்த கோயிலை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை தெரிஞ்சுட்டு தான் நாங்களும் வந்தோம். இந்த கோயிலில் மொத்தம் 3 கடவுள் இருக்காங்க. முதல் கடவுள் பார்த்தீங்கன்னா கமலவரத ராஜ பெருமாள் அப்படிங்கிறவரும், அவங்களோட மனைவி ஆறுவிரல் சுந்தர மகாலட்சுமி அவர்களும், கடைசியாக ஆண்டாள் சன்னதியும் இங்கே இருக்குது. இந்த கோயிலுக்கு தொடர்ந்து வரனால உங்களுக்கு சுக்கிரன் சக்தியும் குபேர சக்தியும் நிறையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வாங்க, இன்னும் நிறைய விஷயங்களை நான் சொல்கிறேன், நம்ம உள்ளே போய் பேசுவோம். இந்த கோயிலுக்குள்ளே வந்தீங்கன்னாலே உங்களுக்கு 3 சன்னதி தான் தெரியும். நான் சொன்ன மாதிரி இங்கே 3 கடவுள்கள் இருக்காங்க. இந்த கோயில் எந்த அளவுக்கு பழமையானதுன்னா சுமார் 6500 வருடங்களுக்கு முன்னாடி இந்த கோயில் கட்டப்பட்டுச்சு. யாராலன்னா சோழர்கள் காலத்தில் இது கட்டியிருக்காங்க. சோழர்கள் இருந்த வரைக்குமே ஒவ்வொரு வருடமுமே இங்கே சிறப்பான பூஜைகள்லாம் நடத்தப்பட்டு வந்திருக்கு. கோயிலுக்குள்ள வந்த உடனே உங்களுக்கு நேராக பார்த்தீங்கன்னா இந்த சன்னதி தான் இருக்கும். இந்த சன்னதியில் இருக்கிறவங்க தான் கமலவரத ராஜ பெருமாள் அப்படிங்கிறவங்க. இவங்க எந்த அளவுக்கு சக்தி மிக்கவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனுக்கே பிரம்மஹித்தி தோஷம் நீக்கி அருள் புரிஞ்சவர். அதனால இந்த கோயிலுக்கு வரவங்க நீங்க எந்த தோஷத்தோட வந்தாலுமே அது நிவர்த்தி ஆகுங்கிறது நம்பிக்கை. இந்த கோயிலோட இடது பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஆண்டாள் சன்னதி இருக்கு. அதை சுத்திக்கிட்டு நீங்க வலது பக்கமா வந்தீங்கன்னா தான் இங்கதான் அந்த அம்மையார் இருக்காங்க. ஆறுவிரல் சுந்தர மகாலட்சுமி தாயார் இங்கே தான் இருக்காங்க. இவங்களை வணங்கிட்டு தான் நீங்கள் அதுக்கப்புறமா தான் கமலவரத ராஜ பெருமாளை போய் நீங்கள் வணங்கணும். அதுதான் இந்த கோயிலோட வழிமுறை. இந்த தாயாரை தொடர்ந்து 9 வாரங்கள் திருமஞ்சனம் சாற்றி நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கோடிக்கணக்கான சுக்கிர சக்தியும் குபேர சக்தியும் வந்து சேரும்னு சொல்லப்படுது. இதை நீங்கள் 2025 குரு பெயர்ச்சி வரைக்குமே நீங்கள் இந்த கோயிலுக்கு வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை வர்றது ரொம்ப முக்கியம். இந்த தாயாரோட சன்னதியில் பார்த்தீங்கன்னா 2 பக்கமுமே தூண் இருக்கு. அந்த ஒவ்வொரு தூண்லையுமே பார்த்தீங்கன்னா யாழியோட சிற்பங்கள் அங்கே இருக்கு. யாழியோட தலையில தான் அந்த தூணே வந்து நிற்குது. நடுவில் இருக்கிற தூணை விட இந்த மிச்சம் இருக்கிற எல்லா தூண்களுமே பார்த்தீங்கன்னா யாழியோட தலையில தான் இருக்கு. இந்த மாதிரி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு சொல்லுங்க.
இந்த கோயிலுக்கு நான் நேற்று போயிட்டு வந்தேன். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் இந்த அளவுக்கு கூட்டம் வரும்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் இந்த கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா ஒரு 2-3 விஷயங்கள் சொல்கிறேன், தெரிஞ்சிட்டு போங்க. முக்கியமாக நீங்கள் வெள்ளிக்கிழமை மட்டும் இந்த கோயிலுக்கு போங்க. ஏன்னா அன்னைக்கு நிறைய விஷயங்கள் அங்கே இருக்கிற சாமியார்கள் உங்களுக்கே சொல்லுவாங்க. நிறைய விசேஷமான பூஜைகள்லாம் அங்கே நடக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை போகிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை போகணும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த தாயார் யாருங்கிறத நான் சொல்ல மறந்துட்டேன். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரிக்கும் காளியம்மனுக்கும் தாயார் தான் இந்த ஆறுவிரல் சுந்தர மகாலட்சுமி. இன்னொரு விஷயமா உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம அட்சய தேதின்னு ஒன்று கொண்டாடிட்டு இருக்கோம் ஒவ்வொரு வருஷமுமே. அந்த நேரங்களில் தங்கம் வாங்குறது வழக்கம். அட்சய தேதி அப்படிங்கிற விஷயமே இந்த கோயிலேருந்து உருவானது தான். அதாவது அன்னைக்கு எந்த பொருள் வாங்குகிறோமோ அது அதிகமாக சேருங்கிறது தான் ஐதீகம். இதை கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் தங்கம் வாங்கினா அதிகமாக சேரும்னு அப்படின்னு சொல்லப்படுது.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா உப்பு, கடுகு இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கும்போது அது அந்த வருடம் ஃபுல்லாகவே நமக்கு அது குறையில்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த நாளில் வாங்கணும்னு சொல்லி அவங்க சொன்னது. பட் இப்போ இருக்கிற வியாபார உலகம் அந்த தங்கம் வாங்கினா தான் உங்களுக்கு எல்லாம் சேரும் அப்படிங்கிற மாதிரி மாற்றிட்டாங்க. தங்கமும் வாங்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் முக்கியமாக நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறது ரொம்ப நல்லது. அது உங்களுக்கு என்றைக்குமே குறையாது அப்படிங்கிறது தான் அதில் ஐதீகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ரீப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி நிறைய கோயில்கள் சம்மந்தப்பட்ட வீடியோ வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.